Welcome to RedeX Media. இந்த சேனல் பார்க்குறதுக்கு முன்னாடி தயவு செய்து என்னோட டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் சேனல் நோட்டிஃபிகேஷன் ஒரு லிங்க் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஏன்னா நான் போடக்கூடிய வீடியோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வாட்ஸ்அப்புக்கே நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ஃபாலோ அப்படின்னு ரைட் சைடில் இருக்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ, இந்த சமயம் நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி 2024. பட் இருந்தாலும் நீங்கள் நம்புகிற மாதிரி சில டீட்டெயிலோட ஆதாரப்பூர்வமான டீட்டெயில்ஸை வந்து நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நம்மளை நோக்கி கிட்டத்தட்ட 62,000 ஸ்பீட் மைட் ஸ்டோனில் பர் அவர் ஒரு space rock வந்து நம்மளை தாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஸ்பீடில் நம்ம பூமியை நோக்கி வந்துட்டுருக்கு. ஸோ இதை கண்டுபிடிச்ச NASA விஞ்ஞானிகள் எல்லாருமே அதிர்ச்சியில் இருக்கிறாங்க, உலகம் என்ன ஆக போகுது அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு ஸ்டேடியம் இருக்கு இல்லைங்களா, கிரிக்கெட் ஸ்டேடியம், அந்த கிரிக்கெட் ஸ்டேடியம் மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஸ்டேடியம் அளவுக்கு இந்த ஸ்டோன் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு வேர்க்கடலை சைஸில் இந்த ஸ்டோன் வந்து பூமியை தாக்க போகுது. இந்த மாதிரி ஒரு ஸ்டோன் பூமியை தாக்கி தான் கிட்டத்தட்ட 165 மில்லியன் இயர்ஸ் வாழ்ந்த டைனோசரஸ் வந்து அழிக்கப்பட்டிருக்கு. ஒரு 65 வருஷம் மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு ஸ்டோன் விழுந்து அங்கே இருக்கக்கூடிய ஜீவராசிகள்லாம் அழிஞ்சு போயிருக்கு. இன்னைக்கு இதை சார்ந்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதிகாரப்பூர்வமான டீட்டெயிலோட இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உண்மையிலேயே ரொம்ப இம்பார்ட்டன்ட் நியூஸு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம பூமியில மட்டும்தான் மனிதர்கள் வாழ முடியும், ஜீவராசிகள் வாழ முடியும்னும் இந்த ஒரு கோள் மட்டும்தான் அறியப்பட்டிருக்கு, உலகம் ஃபுல்லாக தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த பூமியில் அது அனிமல்ஸாக இருக்கட்டும், இல்லை மனித உயிரணுக்களாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம பூமியில் மட்டும்தான் வாழ முடியும் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக எல்லாருக்குமே தெரிய அறியப்பட்ட ஒரு ஒன்று தான். இந்த பூமியை நோக்கி ஒரு space rock வந்து விழப்போகுது. அது எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஸ்டேடியம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 3-4 ஸ்டேடியம் சார்ந்து அது ஒரு பெரிய ஸ்டோனாக இருக்கலாம். அல்லது இந்த பூமிக்கு இப்போ ஒரு பெரிய அழிவு காத்திருக்கு. இதை சார்ந்து தான் NASA விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சது. எர்த்தை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கு, நம்ம உலகத்தை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கு. ஸ்டோன் எனி மூமெண்ட் நம்ம பூமியை தாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு NASA விஞ்ஞானிகள் தெரியப்படுத்தின அடுத்த செகண்ட் உலகம் ஃபுல்லாக இன்னைக்கு பதறி போயிருக்கு. இன்னைக்கு ஒட்டுமொத்த சோஷியல் மீடியா ஆகட்டும், நியூஸ் ஆகட்டும், இதுதான் பரபரப்பாக பேசப்படுது, என்ன அடுத்தது நடக்க போகுது அப்படின்னு. அப்போபிஸ்ட் ஆஸ்ட்ராய்டு அப்படின்னு ஒரு ஸ்டோன், இந்த வேர்க்கடலை மாதிரி சைஸில் இருக்கும். இந்த ஸ்டோன் நம்ம பூமியை நோக்கி கிட்டத்தட்ட 62,000 ஸ்பீடில் பர் ஹவரில் வந்து பயணிச்சுட்டு இருக்கு. இந்த ஸ்டோன் பயணிச்சுட்டு இருக்குன்னு 2004 கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த அப்போபஸ்ட் ஆஸ்ட்ரான் வந்து கிட்டத்தட்ட 450 மீட்டர் மிற்றம் கொண்ட இந்த அளவு, நான் அப்பயே சொன்ன மாதிரி ஸ்டேடியமில் அந்த மாதிரி ஒரு 3-4 ஸ்டேடியம் சேர்த்தாக்கா இது ஒரு ஸ்டோன் ஆகும். நம்ம இந்தியாவில் மிகவும் வலிமையான விமானம் தாங்கிய கப்பல் INS Vikramaditya, அந்த ஷிப் இருக்கு இல்லைங்களா, அந்த ஷிப்போட கிட்டத்தட்ட 5 மடங்கு பெருசு அப்படின்னு சொல்ல வராங்க விஞ்ஞானிகள். அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய நரேந்திர மோடி கிரிக்கெட் ஸ்டேடியம் மாதிரி கிட்டத்தட்ட 5 மடங்கு மிகவும் பெரிதானது இந்த ராக். பூமியிலிருந்து கிட்டத்தட்ட 22,000 கிலோமீட்டர் அளவில் மேலே இந்த ஸ்டோன் வந்து பயணிச்சிட்டு இருக்கு. இந்த ஸ்டோன் பூமியை நோக்கி ஒரு வேர்க்கடல் சைஸில் அந்த ஸ்டோன் வந்து பூமியை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கு. இந்த ஸ்டோனை NASA மட்டும் இல்லை, நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ISRO விஞ்ஞானிகளும் இந்த ஸ்டோனை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க, இது கண்காணிச்சிட்டு இருக்கிறாங்க. எப்படி இது பூமியை வந்து தாக்க போகுது, இதுக்கு என்ன நம்ம ப்ரொடெக்ட் பண்ணலாம் அப்படின்னு NASA விஞ்ஞானிகளும் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க, நம்ம ISRO விஞ்ஞானிகளும் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. விஞ்ஞானியோட கணிப்புப்படி இந்த ஸ்டோன் நம்ம பூமியை வந்து தாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு விஞ்ஞானிகளாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது எந்த தேதியில எந்த இயரில் தாக்கும் அப்படின்றது ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்கு. அது 2029 இது வந்து நம்ம பூமியை தாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு விஞ்ஞானிகள் அறிவிச்சிருக்கிறாங்க. 2029 இது வந்து இந்த ஸ்டோன் வந்து உலகத்தை தாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு விஞ்ஞானிகள் தெரிவிக்கிறாங்க. ஏப்ரல் 13 2029 இந்த அப்போபஸ்ட் ஸ்டோன் வந்து பூமியை தாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு விஞ்ஞானிகள் அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. இன்னும் சில பேர், சில விஞ்ஞானிகள் இந்த ஸ்டோன் இன்னும் ரொம்ப நம்ம பூமியை நோக்கி 2036 கண்டிப்பா நம்ம பூமியை வந்து தாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு இன்னொரு ஆய்வாளர்கள் வந்து சொல்றாங்க. இன்கேஸ் இந்த ஸ்டோன் நம்ம பூமி மேல தாக்கப்பட்டால் ஒரு கண்டமே அழியறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குன்னு NASA விஞ்ஞானிகள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. NASA மட்டும் இல்ல, ISRO கூட இதை வந்து உறுதி செய்திருக்கிறாங்க. 1908ஆம் ஆண்டுல ரஷ்யாவில் துங்குஸ்தான்ற ஒரு சிட்டியில ஒரு விண்கல் வந்து விழுந்தது. அந்த விண்கல் விழும்போது 30 மீட்டர் விட்டம் கொண்ட அந்த விண்கல், அந்த சிறுகோள் வந்து அந்த பூமியை நோக்கி மோதியது. இதுல கிட்டத்தட்ட 8 கோடி மரங்கள் வந்து அழிக்கப்பட்டது. அதே மாதிரி ரஷ்யாவிலையும் இதே மாதிரி ஒரு சின்ன எரிபொருள் கல் வந்து தாக்கினதுனால கிட்டத்தட்ட 7000 பில்டிங் வந்து ரஷ்யாவில் அழிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 1000க்கு மேலான மனிதர்கள் வந்து காயம் பெற்று ஹாஸ்பிட்டல்லாம் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. ஏற்கனவே நம்ம பூமியில அதிகமான பருவநிலை மாற்றத்தினால் அதிகமான அழிவுகளை வந்து நம்ம சந்திச்சுட்டு இருக்கிறோம். உதாரணத்துக்கு வயநாடு நிலச்சரிவில் எவ்வளோ பேர் பாதிப்பு உண்டாச்சுன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு நிறைய இடத்துல ஃப்ளட் வந்துட்டு இருக்கு, வெள்ளம் வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி சுனாமியே இயற்கையான அழிவுகள்லாம் நம்ம வந்து சந்திச்சுட்டு இருக்கிறோம். இப்போ இந்த space rock வந்து நம்மளை எல்லாரையுமே பூமிக்கு இந்த space rock வந்து மனித உயிரினத்திற்கு வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. ஆல்ரெடி இந்த பூமியில வாழ்ந்த டைனோசரஸ் கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் விட்டம் கொண்ட இந்த விண்கல் வந்து ஒன்று தாக்கியது. அது எப்போ தாக்கியது அப்படின்னு, எப்போ அந்த கல் வந்து பூமியில விழுந்ததுன்னா பல கோடி ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, அப்படின்னா கிட்டத்தட்ட 65 மில்லியன் இயர்ஸ் பேக்கில் அது ஒரு விண்கல் வந்து பூமியில தாக்கப்பட்டதுனால தான் கிட்டத்தட்ட 70% உயிரினங்கள் வந்து அழிக்கப்பட்டது, அழிந்தது. அதில் முக்கியமாக அழிக்கப்பட்டது வந்து டைனோசர்ஸ் எல்லாமே. ஒட்டுமொத்த ஜென்ரேஷனே, அந்த டைனோசரஸோட ஜென்ரேஷனே அழிக்கப்பட்டது இந்த விண்கல் வந்து விழுந்ததுனால. கிட்டத்தட்ட 165 மில்லியன் இயர்ஸ் வாழ்ந்த இந்த உயிரினம் கிட்டத்தட்ட 65 வருஷம் மில்லியன் இயர்ஸ் பேக்கில் தான் இது அழிக்கப்பட்டது. அப்பா ஃபர்ஸ்ட் ஸ்டோன் வந்து நம்ம பூமியை தாக்குனா ஒட்டுமொத்த பூமியும் அழியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மீண்டும் இந்த டைனோசரஸ் எப்படி அழிந்ததோ அதே மாதிரி மனித உயிரினங்களும் அழியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற இந்த டெக்னாலஜி மூலிமா நம்ம உலகத்தை எப்படி காப்பாற்றலான்னு ISRO விஞ்ஞானிகளும் NASA விஞ்ஞானிகளும் நிறைய போராட்டம் செய்துட்டு இருக்கிறாங்க. ஒரு வகையில் இந்த அப்பப்ப ஸ்டோன் வந்து நம்ம பூமியை தாக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் இதை எப்படி நம்ம விண்வெளியிலேயே வந்து இது எப்படி தாக்கப்படலாம், இல்லை எப்படி இதை திசை திருப்பலாம், இல்லை ராக்கெட்டு விட்டு இதை வந்து நம்ம டைரக்ஷன் மாற்றி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்றதையும் இவங்க எல்லாருமே தயார் நிலையில் இருக்கிறாங்க. யார்? நம்ம ISRO விஞ்ஞானியும் NASA விஞ்ஞானியும் ரொம்ப தயார் நிலையில தான் இருக்கிறாங்க. பட் அதையும் தாண்டி இதெல்லாம் எப்போ நடக்கும், இது அழிவு வந்து நான் சொன்ன 2029 இல்லை 2036 வந்து இந்த அழிவு கண்டிப்பாக சந்திக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். பட் இது இந்த டிரான்சாக்ஷன் நடக்கிற பீரியட் எப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி 2024 நீங்கள் டைரெக்டாக உங்கள் டெரஸ்லேருந்து பார்க்கலாம். உங்கள் வீட்டு டெரஸ்லேருந்தே இங்கே என்ன மாற்றங்கள் நடக்குது அப்படின்னு நீங்கள் லைவாக பார்க்கலாம். இதை தவிர்த்துட்டால் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு அரிய புதுமையான மாற்றத்தை நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையிலேயே நீங்கள் பார்க்க முடியாது. Don't miss it. அதை மறக்காமல் பாருங்கள். சூரியனை சுற்றி வரக்கூடியது தான் இந்த ராக். இந்த ராக் வந்து ஒரு வகையில் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக பூமி மாதிரியே இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது வந்து தூள் தூளாக சுற்றி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நிறைய படத்துலலாம் பார்த்துருக்கலாம். அந்த ஸ்பேஸ் போகும்போது அங்கே ராக்குங்கெல்லாம் அப்படியே மிதந்துட்டு இருக்கும், தண்ணியில் மிதந்துற மாதிரி மிதந்துட்டு இருக்கும். இதே மாதிரி தான் இந்த ராக் வந்து சுற்றிட்டு இருக்கும். இந்த ராக் வந்து இப்போ அதோட சிஸ்டத்து, சோலார் சிஸ்டத்து மூலிமா அதோட இலக்கிய நோக்கி சுத்திட்டு இருக்கும். இந்த மாதிரி ஒரு அப்பப்ப ஸ்டோன் தான் இப்போ நம்ம பூமியை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கு. ஏப்ரல் 13ஆம் தேதி இந்த விண்கல் வந்து பூமியே ஒட்டுனாப்புல, பூமிக்கு பக்கத்துல இந்த ஸ்டோன் வந்து பாஸ் ஆகி போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்க தவிர, அதை பட்சத்தில் அது பூமியை நோக்கி டிராவல் ஆகுச்சுன்னா ஒட்டுமொத்த பூமியும் அழிஞ்சிரும். கிட்டத்தட்ட இந்த பூமிக்கும் இந்த ஸ்டோனுக்கும் கிட்டத்தட்ட 30,000 32,000 கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. இதை டிராவல் பண்ணி தான் இந்த ஸ்டோன் வந்து பாஸ் ஆகணும். ஸோ இந்த ஸ்டோனை வந்து கண்டிப்பாக NASA விஞ்ஞானிகளாகட்டும் இல்லை ISRO விஞ்ஞானிகள் ஆகட்டும், இதை வந்து இந்த ஸ்டோனை வந்து எப்படியாவது நம்ம டிஃப்ளெக்ஸ் பண்ணி விடணும். இதை டிஃப்ளெக்ட் பண்ணிட்டாக்கா கண்டிப்பாக இதை நம்ம பூமியை தாக்காது அப்படின்னு விஞ்ஞானிகள் வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த 2013 உங்களுக்கு தெரியும், ரஷ்யாவில் வந்து ஒரு ஸ்டோன் விழுந்ததுனால ஆல்ரெடி நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணேன் இல்லைங்களா? அதே பாதிப்பு மறுபடியும் வரக்கூடாது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 7000 பில்டிங்கள் அழிக்கப்பட்டது, 1000 பேர் கிட்ட காயம்பட்டாங்க. இந்த மாதிரி அப்போ வந்து இவ்வளோ டெக்னாலஜி இருந்ததா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் இப்போ நிறைய டெக்னாலஜி இருக்கு. ரஷ்யாவில் இந்த கல் விழுந்த மாதிரி நம்ம இந்தியாவில் இந்த மாதிரி கல் எங்கேயாவது விழுந்திருக்கா அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, எஸ், மகாராஷ்டிராவில் லோனார்க் லேக் அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு. அந்த பகுதியில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு லேக் அந்த மகாராஷ்டிராவில். அந்த இடம் பெரிய லெவலில் இப்போ டூரிஸ்ட் ஸ்பாட்டாக வந்து மாற்றி இருக்கிறாங்க. அந்த ஏரி வந்து ஒரு space rock வந்து அந்த இடத்துல விழுந்ததுனால தான் அந்த அளவுக்கு அந்த இடம் வந்து சர்க்குலேஷன் ஃபார்ம் ஆகி இப்போ அது ஏரியா மாற்றப்பட்டிருக்கு. ஸ்டோன் எப்போ விழுந்ததுன்னா கிட்டத்தட்ட ஒரு 5000 இயர்ஸ் பேக் வந்து அந்த ஸ்டோன் அந்த இடத்துல விழுந்திருக்கு. அதே மாதிரி 1908 சைபீரியான்ற ஒரு நாட்டில் அதே மாதிரி ஒரு சின்ன விண்கல் வந்து அதே மாதிரி இந்த space rock வந்து அந்த இடத்துல விழுந்திருக்கு. கிட்டத்தட்ட அது ஒன்றும் அவ்வளோ பெருசு இல்லை, பட் மீடியமான ஒரு ராக்கு தான். அது விழுந்ததுனால கிட்டத்தட்ட ஒரு 80 மில்லியன் மரங்கள் வந்து முற்றிலும் அழிக்கப்பட்டது. ஓவரால் விஞ்ஞானிகள் என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த ஸ்டோனை வந்து நாங்கள் எப்படியாவது திசை திருப்பி விட்டுருவோம், நம்ம பூமியை தாக்கி வராத அளவுக்கு நாங்கள் வந்து இதை முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். இது ஒரு நாடு விஞ்ஞானிகளை மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற அனைத்து விஞ்ஞானிகளும் ஒன்று கூடி இதை எப்படியாவது நம்ம அழிக்கணும். ஏன்னா இந்த ஸ்டோன் வந்து ஒரு நாட்டு பிரச்சனை கிடையாது, ஒரு கண்ட்ரி பிரச்சனை கிடையாது, இது ஒட்டுமொத்த உலகத்தோட பிரச்சனை. நாட்டு விஞ்ஞானிகளும் ஒன்று கூடி இதை எப்படியாவது இந்த விண்கல் வந்து நம்ம பூமியை நோக்கி வரக்கூடாதுன்றதுனால இதுக்கு நிறைய முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை கண்டிப்பாக நம்ம பூமியை தாக்குறதுக்கு 99% வாய்ப்பு இல்லை, பட் 1% வாய்ப்பு இருக்குது. நீங்கள் யாரும் பயப்பட தேவையில்லை. ஏன்னா நிறையா ஃபேஸ்புக்லேயும் யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் பூமி வந்து 2024 அழிய போகுது, பூமி வந்து 2024 செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி அவ்வளோதான், உலகம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. தயவு செய்து அதை நம்பி யாரும் மோசம் போக வேண்டாம். இது ஒரு வாய்ப்பு இருக்குது, 1% வாய்ப்பு இருக்குது. அந்த 1% பை மிஸ்டேக் அந்த ஸ்டோன் நம்ம பூமி பக்கம் திரும்பிடுச்சுன்னா நினைச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு நம்ம உலகம் அழிஞ்சிடும். இப்போ தமிழ்நாட்டில் குமரி கண்டம் எப்படி, அந்த குமரி கண்டம் இருக்கிற இடமே தெரியல, சரிங்களா? நாமளும் காலத்தின் வரலாறு பேசக்கூடிய வகையில் நம்ம எல்லாருமே பூமியில் தண்ணிக்குள்ள இருக்கிறோமா, இல்லை பூமியோட மண்ணோட மண்ணா, இப்போ வயநாட்டில் எப்படி சரிவு சந்திச்சதோ அதே மாதிரி மண்ணோட மண்ணாக போயிடுவோமா, இல்லை தண்ணியோட தண்ணியாக போயிடுமா, இல்லை நம்ம பாடிகள் கிடைக்காதா கிடைக்குமான்றது கூட ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். அந்த வகையில் பூமி வந்து அழியிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ISRO விஞ்ஞானியும் NASA விஞ்ஞானியும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதனால் மக்கள் யாரும் பீதிப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம், தைரியமாக இருங்கன்னு அறிவுரையிலும் சொல்லியிருக்கிறாங்க.
இது எந்த வகையில் உண்மை பொய் அப்படின்றத வந்து நாம் காத்திருந்து தான் பார்க்கணும். உண்மையிலே இந்த நியூஸை நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருக்கிறீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. இப்போ நான் கொடுத்துருக்கிற இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி உடனுக்குடனே அப்டேட்ஸை கோத்ரூ பண்ணி உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டியது என்னோட கடமை. இப்போ நான் கொடுத்த இன்ஃபர்மேஷன் வரைக்கும் ISRO விஞ்ஞானிகள் கொடுத்த ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டு தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறேன். இது எப்படி உங்களுக்கு தெரியும் ஆர்கே அப்படின்னா, நான் வந்து ஆராய்ச்சி பண்ணி எதுவும் சொல்லலை, வரக்கூடிய அப்டேட் நியூஸை வச்சு தான் உங்களுக்கு நான் தெரிகிற மாதிரி விளக்கமாக என்னோட ஸ்லாங்கில் வந்து உங்களுக்கு நான் விளக்கத்தை கொடுத்துட்ருக்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிலிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே. வெயிட் வெயிட், நான் சொன்னது அந்த வாட்ஸ்அப் சேனல் லிங்கை வந்து தயவு செய்து ப்ரெஸ் பண்ணி கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.